எடப்பாடி பாத்தீங்கன்னாக்க ஒரு எதிர்கட்சி தலைவரா அவர் கொஞ்சம் ரொம்ப செயல்படலையோன்ற ஒரு அபிப்பிராயமும் மக்களிடையே இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆமா, பங்காளிகள் தானே. எடப்பாடி பழனிசாமியும் திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு மு க ஸ்டாலினோ இல்லைன்னா துரைமுருகனோ இவங்கெல்லாம் பங்காளி தான். அவங்களே சொல்றாங்களே, பெருமையா சொல்றாங்களே, நாங்கெல்லாம் பங்காளிகள், எங்களுக்குள்ள அடிச்சுக்குவோம், எல்லாம் பண்ணுவோம், ஆனா நாங்க பின்ன அண்டர் கிரவுண்ட்ல நாங்க ஒன்னா இருந்துருவோம். கே பி முனுசாமிக்கு கல்குவாரியில அவருக்கு மகனுக்கு பிசினஸுக்கு சப்போர்ட் பண்ணணுமா துரைமுருகன் பண்ணிக்குவாரு. அப்புறம் வந்து கொடநாடு வழக்குல வந்து ஜ இவரு எடப்பாடி பழனிசாமியை கொஞ்சம் விசாரணை எல்லாம் கொஞ்சம் அப்படியே ஆஃப் பண்ணி மென்மையா கண்டி வைக்கணுமா, அதை வந்து மு க ஸ்டாலின் பாத்துக்குவாரு. அப்புறம் வந்து வெளிப்படையா வெளியே வெளியே பேசிக்கிட்டு இருக்கும்போது மட்டும் அந்த அரசியலுக்காக ரெண்டு வார்த்தையை பேசிடுவாங்க. பாஜகவும் இதுக்கு முன்னாடி அப்படிதான் இருந்துச்சு. ஆளுங்கட்சி திமுக அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி பண்ணணுமோ இதான் பண்ணிக்குவாங்க. அண்ணா திமுகன்னா அந்த மே மேம்போக்கா இங்க ஒரு அரசியல் ஸ்டேட்மெண்ட் இதெல்லாம் விட்டுக்குவாங்க. ஆனா அண்டர் கிரவுண்ட்ல அண்டர் லிங்க் ஒன்று வச்சிருப்பாங்க. அது வந்து அவங்களுக்குள்ள ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணிடுவாங்க. இப்பவும் கூட பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் பெரிய ஆட்கள் நிறைய பேர் எனக்கே தெரியும், ஒன்று ரெண்டு பேரு அவங்க அந்த அணியோட ரொம்ப நெருக்கமா இருப்பாங்க. கனிமொழி கூட ஒருத்தர் இருக்கார், ரொம்ப எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் ரொம்ப லிங்கில் இருக்கார், ரொம்ப தொடர்புல இருக்கார், லிங்கில் தொடர்புல இருக்கார். அவங்க வந்து இதுல என்ன நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா, அந்த கனிமொழிகிட்ட லிங்கில் இருந்தார்ல அவர் மாநில நிர்வாகி அவரு இப்பவும். ஆனா அவரு அந்த அம்மா வந்து இத மாதிரி பாஜக அணியில உள்ளவங்க இல்லைன்னா மற்ற கட்சியில வந்து ஃப்ரெண்ட்ஷிப்பா வச்சிருக்கவங்களை வச்சு அந்த அவங்க திமுகவுக்கு என்ன வேணுமோ அதை செய்துக்கிடுவாங்க, சாதிச்சுக்கிடுவாங்க. ஆனா இந்த பாஜக இருக்கக்கூடியவங்க அவங்கள பயன்படுத்தி திமுகவை வச்சு இவங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செய்ய மாட்டாங்க, பர்சனலா செய்துடுவாங்க, தனிப்பட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றுவாங்க, கட்சிக்கு எதுவுமே பண்ணிட மாட்டாங்க. இப்படி ஒரு பாலிடிக்ஸ் ரொம்ப வருஷமா தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருந்துச்சு. அது பல தலைவர்களும் பாஜக மாநில தலைவர்களும் அப்படித்தான் இருந்தாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, அதெல்லாம் சுத்தமா கிளீன் பண்ணி அண்ணாமலை என்னுடைய எதிரி திமுக தான், பாஜகவினுடைய எதிர்கட்சின்னா அது திமுக தான், நாங்க நேரடியாக திமுகவை தான் அடையாளப்படுத்துவோம் அப்படிதான் முத வந்த உடனே சொல்லிட்டாரு அவரு. பாஜக தலைவரான முதல்ல ஒரு வந்து தஞ்சாவூர்ல தான், தஞ்சை டெல்டா இதுல தான் வந்து விவசாயிகளுக்கு ஆதரவா ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தினாரு. அந்த போராட்டத்திலே டிக்ளேர் பண்ணிட்டாரு. அப்படி இதுதான் அந்த முன்னாடி இருந்த மாதிரி நான் வந்து மேடையில ஏதோ நான் வந்து உங்களை எதிர்க்கிற மாதிரி பேசுவேன், அப்புறம் நம்ம அண்டர் அண்டர் கிரவுண்ட்ல நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ண அந்த சோழியே ஆகாது, நேரடி அரசியல் தான், என்கிட்ட அந்த ஒளிவு மறைவெல்லாம் கிடையாதுன்னு அன்னைக்கே அறிவிச்சிட்டாரு. என்னுடைய எதிரி திமுக, பாஜகவினுடைய எதிரி தமிழகத்துல திமுக தான் அப்படி டிக்ளேர் அங்கிருந்தே பண்ணிட்டு ஆரம்பிச்சார். இன்னைக்கு வரைக்கும் அதே ஸ்டாண்ட்ல தானே இருக்கார். வருஷங்கள் போனாலும் அதுல மாறவே இல்லையா, தெளிவா இருக்காரு. இன்னும் பல படி இன்னும் விகரசா எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கு. அதனாலதான் அவரை நம்புறாங்க மக்கள். அதனால அவரை எதிர்த்து வரக்கூடிய ஓட்டு வந்து கண்டிப்பா இங்கதான் வரணுமே தவிர எடப்பாடி அவர்களை சார்ந்து போறதுக்கு வாய்ப்பே இல்லை.
இப்ப என்னோட அடுத்த கேள்வி, ஆந்திர பிரதேஷ்ல வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்க பிரதமரை வந்து ஜெகன்மோகன் ரெட்டி வந்து போய் பிப்ரவரி ஒன்பதாம் தேதி போய் பார்த்திருக்காரு.
அது எதுக்காக போய் பார்த்தேன்னு அவர் சொல்றாருனாக்கா, ப்ராஜெக்ட்ஸுக்கு அவங்க வந்து சில டிமாண்ட்ஸ் வச்சது பத்தியும், அப்புறம் அவ ஆந்திர பிரதேஷ்க்கு வந்து ஸ்பெஷல் ஸ்டேட்டஸ் தரணுங்கிற மாதிரியும் போய் கேட்டிருக்காரு. அது மறுபடியும் மறுபடியும் அவர் போய் எ- போய் கேட்டிருக்காரு. இந்த முறையும் கடைசியா ஒரு தடவை எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி போய் கேட்டிருக்காரு. அது ஒ- ஒ- ஒரு ஒரு கேள்வி. ரெண்டாவது கேள்வி அதுல என்னன்னா, அதுக்கு முதல் நாள் தான் வந்து சந்திரபாபு நாயுடு வந்து அமித்ஷாவையும் அஹ், இவரையும் ஜே பி நட்டாவையும் இப்ப பார்த்திருக்காரு. அது ஒரு கூட்டணியா கூட இருக்கலாமா அப்படின்ற ஒரு கருத்து நிலவருது. இதுல உங்களோட அபிப்பிராயம் என்ன?
அதாவது என்னுடைய கருத்து இதுல என்ன அப்படின்னாக்கி, ஆஹ் ஆந்திர மாநிலத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து தமிழக மாதிரியான ஒரு அரசியல்ல பண்ணலை. எது எடுத்தாலும் நாங்க வந்து ஒரு பிரிவினைவாதம் பேசுவோம்னு சொல்லி தமிழ்நாட்டுல பேசுறாருல மு க ஸ்டாலின், இந்த மாதிரியான ஒரு இதை பண்ணல. இவங்க கூட பாருங்க, இன்னைக்கு இன்னைக்கு இப்ப நம்ம பேசிட்டு இருக்க இந்த நேரத்துல சட்டசபையில வந்து ஒரு தனி தீர்மானம் கொண்டு வந்து ஆஹ் ஒரே நாடு ஒரே தேர்தல், அது வந்து ஒரு கேலி கூத்தானது, அது எப்படி சாத்தியமாகும் அப்படி சொல்லி அதுக்கு ஒரு தனி தீர்மானம் போட்டு அதை நாங்க செயல்படுத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மு க ஸ்டாலின் வந்து இன்னைக்கு வந்து அதை பண்ணியிருக்காரு, சட்டசபையில பண்ணியிருக்காரு. அதாவது அதுல சொல்லும் போது ஒரு ஒரு இதை விட காமெடி கொள்கை இருக்க முடியுமான்னு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அனைத்து மாநிலங்களிலும் ஆட்சி அமைத்து மத்தியில வந்து ஆட்சி இல்லாம போச்சுன்னா, ஆட்சி கலைஞ்சு போச்சுன்னா உடனே எல்லா இடமும் திருப்பி வைப்பாங்களா? இல்ல மத்தியில வந்து ஆட்சி நிறைய இருக்கு, மா சில மாநிலங்கள்ல ஆட்சியை கலைச்சிட்டாங்க, உடனே எல்லா இடமும் திருப்பி வச்சிருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டது. இது வந்து ஒரு என்ன சொல்றேன்னா, இத மாதிரி ஒரு அடி முட்டாள நீங்க பார்க்கவே முடியாதுன்னு நான் சொல்லுவேன், வெளிப்படையா சொல்றதா இருந்தா. ஏன் தெரியுமா, இந்த இதை பத்தி வந்ததுனால நான் சொல்லிடுறேன், இதை சொல்லிட்டு உள்ள வந்துடுறேன். ஏன் தெரியுமா நான் அப்படி சொல்றேன், இவங்க வந்து சொன்னாங்கல்ல இது ஒரு கேலி கூத்தானது, இதை விட காமெடி காமெடி கொள்கை வேற எது இருக்க முடியுமா? இவர் இதை காமெடி சொன்ன மாதிரி நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டாரு. ஆனா உண்மையான விஷயம் என்ன தெரியுமா, இப்ப வந்து ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி அந்த இது காலமானனால அந்த தொகுதி வந்து இடைத்தேர்தல் வந்துச்சு. உடனே தமிழக அவரத்தையும் கலைச்சிக்கிட்டா பண்ணாங்க? இல்ல இல்ல, அந்த ஒரு தொகுதியில ஒரு எலெக்ஷன் வச்சாங்க. அந்த தொகுதியினுடைய அந்த எம்எல்ஏனுடைய ஆயுள் எவ்வளவு, இந்த சட்டசபை எவ்வளவு நாள் இருக்கு, அது வரை தான். கன்னியாகுமரி தொகுதியில இவர் நம்ம வசந்தகுமார் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தேர்வு செய்யப்பட்டார். ஆனா அவர் கொரோனா காலத்துல அவர் மரணம் அடைஞ்சிட்டார். உடனே அங்க ஒரு இடைத்தேர்தல் வந்துச்சு. அந்த இடைத்தேர்தலில் யார் தேர்வு, அவருடைய மகன் வந்து மறுபடியும் அவர் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எம்பி ஆனார். அவருடைய பதவி காலம் அஞ்சு வருஷம் கிடையாது. அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்த இந்த எலெக்ஷனோட முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்ப இருபத்தி ஒண்ணுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் தான், இருபத்தி நாலு முழுமை கிடையாது, பாதி தான். அப்போ ஒரு ரெண்டு ரெண்டரை வருஷம் தான் அவருடைய பதவி காலம். அந்த காலம் எவ்வளவு வரும் அது வரும் தானே. இப்ப வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல் எல்லா இடமும் வச்சாச்சு. தமிழ்நாட்டுல மட்டும் திடீர்னு ஏதோ ஒரு இது கூட்டணி சரியா இல்லை, இல்லைன்னா அந்த உள்ளாலே கட்சி வந்து ரெண்டா உடஞ்சி போச்சு, அதனால ஆட்சி கலைஞ்சு போச்சுன்னா என்ன ஆகும்? அதுக்கு பிறகு பொது தேர்தல் எப்போ வரப்போகுதோ அது வரைக்கும் உள்ள பீரியடுக்கு ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ ஒன்றரை வருஷமோ அது எவ்வளவு நாள் இருக்கோ அது வரைக்கும் ஒரு தேர்தலை வைப்பாங்க, அவ்வளவு தானே.
ஒருவேளை தேர்தல் முடிஞ்சு போச்சு, தமிழகத்துக்கு தேர்தல் முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒரு ஆறு மாசத்துல எல்லா இடமும் தேர்தல், அந்த ஆறு மாசமும் இந்த அந்த இந்த ஆட்சி ஆறு மாசம் முதல் ஒரே ஒரு தடவை மட்டும் நீடிக்கும், அவ்வளவுதானே. இந்த விவரம் கூட இல்லாம ஒரு கோமாளித்தனமான ஆளை கொண்டு நம்ம முதலமைச்சரா வச்சிருக்கேன் தலையில அடிக்காத குறைய நான் நினைச்சுக்கிட்டேன். இது எனக்கு புரியுது, சாமானியனா எனக்கு புரியுது இந்த விஷயம். இது வந்து விவாதிக்கப்பட்ட விஷயமும் கூட. எலெக்ஷன் வந்து ஒரே நாடு ஒரே தேர்தல்னு வந்துச்சுன்னா இப்படித்தான் அமையுங்கிறத அப்பவே நல்லா தெரிஞ்சு போச்சு. ஆனா இப்ப நான் உங்களுடைய விஷயத்துக்கு வரேன். இப்படி இது எதுக்குன்னா விதண்டாவாதம் பண்றதுக்காக எதை எடுத்தாலும் நாங்க வந்து மத்திய அரசை எதிர்ப்போம், மத்திய அரசுன்னு எல்லாரும் சொன்னா நாங்க ஒன்றிய அரசுன்னு சொல்லுவோம், ஒரு பிரிவினைவாதத்தோட பேசுவோம். இப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை எடுத்துட்டு இவங்க வந்து வண்டியை ஓட்டுறாங்க. ஆனா அங்க ஜெகன்மோகன் ரெட்டி என்ன பண்றாரு, அவரு எதிர்கட்சி தான், அவர் ஒன்றும் பாஜக அணியில இன்னைக்கு வரைக்கும் கிடையாது. ஆனா அவரு போய் வந்து பிரதமரை சந்திக்கிறார். சோ அவர் ஒரு கிறிஸ்தவர். ஆனா வந்து அவர் அவரை போய் பார்க்கும்போது அவரு திருப்பதி வெங்கடாஜலபதியுடைய சிலையை கொண்டு போய் அவருக்கு பரிசு கொடுக்குறாரு. அது கொடுக்கணும்னு நான் சொல்லல, வரல, கொடுக்குறாரு. அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு நல்ல பரஸ்பரம் ஒரு நல்ல நட்பை மெயின்டைன் பண்றாங்க, ஒரு உறவை மெயின்டைன் பண்றாங்க. பண்ணதுனால என்ன, ஆந்திராவுக்கு தேவையான திட்டங்களை அவர் சைலண்டா வாங்கிட்டு இருக்காரு, வாங்கி எல்லாம் பண்ணிட்டு இருந்தார். இப்ப கடைசியா நீங்க கேட்ட கேள்வி, இதன் மூலமாக இந்த தேர்தலில் ஒரு சின்ன இது அங்க நடந்திருக்கு, கிரவுண்ட் ரியாலிட்டி. ஆந்திராவில என்ன இருந்தாலும் அஞ்சு வருஷம் அவங்க ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால அவங்களுக்கு ஒரு அதிருப்தி இருக்கு. ஜெகன்மோகன் ரெட்டி வர்றதுக்கு முன்னாடி இருந்த சூழ்நிலை வேற. அன்னைக்கு சந்திரபாபு நாயுடு இதே மாதிரி எங்களுக்கு தனி அந்தஸ்து வேணும்னு கேட்டாரு, மோடி கொடுக்க முடியாதுன்னு கொடுக்க முடியாது, அது சாத்தியப்படலை, அதனால கொடுக்கல. உடனே வந்து கோவிச்சுட்டு நான் வந்து என்டிஏல இருந்து வெளியே போறேன்னு போனாரு. இன்னைக்கு அவர் தெருவும் தென்னியமா நின்றுட்டு இருக்காரு. ஒரிஜினலா அப்படித்தான் அவர் என்ன ரொம்ப பாதிப்புக்குள்ளாகி போய் அவரு இருக்காரு. ஆனா ஜெகன்மோகன் ரெட்டி இப்ப என்ன நினைக்கிறாருன்னா, அவருக்கு கொஞ்சம் அதிருப்தி இருக்கு. அப்ப அதிருப்தி இருக்கிறதுனால இந்த அதிருப்தியை பேலன்ஸ் பண்றதுக்கு வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நம்ம திமுக பாஜக அணியில நம்ம இணையலாமா அப்படிங்கிறது அவருக்கு ஒரு ஆசை இருக்கதா சொல்றாங்க. அதை வந்து நம்புற மாதிரி தான் இவரும் போய் நேரா போய் அங்க பாஜக பிரதமரை சந்திச்சது, மற்ற தலைவர்களை சந்திச்சது இதுதான் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. சந்திரபாபு நாயுடு என்ன செய்யறாரு அப்படின்னா, அவருக்கு தனியா நின்று வர்றதுக்கு இப்ப அங்க பலம் இல்லை, கொஞ்சம் பலகீனப்பட்டு போய் இருக்காரு. ஆனா பாஜக அங்க வளர்ந்துருக்கு. பாஜக வளர்ந்ததுனால பிரதமர் மோடியை வச்சுதான் தேர்தலையும் சந்திக்க போறதுனால சூழ்நிலை, ஏன்னா அந்த பக்கம் தெலுங்கானாலையும் பாஜக வளருது, கர்நாடகத்திலே ஏற்கனவே ஆட்சியில எல்லாம் இருந்தாங்க, அங்க ஸ்ட்ராங்காவே இருக்கு, தமிழகத்துல வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. அப்ப இடையில இருக்கக்கூடிய கர ஆந்திராவிலையும் இதே மாதிரி ஒரு வளர்ச்சி இருக்கு. அப்ப அதை புரிஞ்சுக்கிட்டதுனால ஆதரவு அதிகமாயிட்டு இருக்கு, கெட்ட பேர் இல்லை ஆதரவு. ஏன்னா ஆளுங்கட்சியா இருந்தா தானே கெட்ட பேர் வருவாங்க, இந்த ஆளுங்கட்சியாவே இல்லையா கர்நாடகத்துல, ஆந்திராவில. அதனால அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, பாஜகவுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல பேரை பயன்படுத்தி நம்ம வந்து இந்த தேர்தலை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி சந்திரபாபு நாயுடு அவர்களும் அந்த முயற்சியில இறங்குறாரு, ஜெகன்மோகன் ரெட்டியும் அவர் இறங்குறாரு களத்துல. இதே ட்ராக்ல தான் அவர் யோசிக்கிறாரு அப்படிங்கிறது தான் எனக்கு புரிஞ்சது. அதனால அவர் முயற்சி பண்றாரு. இப்ப ரெண்டு பேரும் முயற்சி பண்ணி ரெண்டு பேரும், அதாவது ஒரு சூழ்நிலை பாருங்க, எங்களை உங்க கூட்டணியில எங்களை சேர்த்துக்குன்னு சொல்லி சேர்த்துடுங்கன்னு சொல்லி பிஜேபி காரங்க போய் வாசல்ல நின்னது போக, பாஜகவுல எங்களை சேர்த்துக்கிடுங்கன்னு சொல்லி இப்போ ஜெகன்மோகன் ரெட்டியும் ஒரு பக்கம், அவர் சந்திரபாபு நாயுடு ஒரு பக்கம், ரெண்டு பேரும் போட்டி போட்டு பிரதமரை போய் சந்திக்கிறதும் இல்லைன்னா நட்டாவை சந்திக்கிறதும் இல்லைன்னா அமித்ஷா அவர்களை போய் சந்திக்கிறதுமா இருக்கு. இந்த மாதிரி சந்திக்கிறாங்க. இதனால என்னன்னா பாஜக நல்லா வளர்ந்துருக்குங்கிறத நம்ம இது ஒரு காரணத்தை வச்சு நம்ம புரிஞ்சுக்கலாம். கூட்டணிக்காகத்தான் அவங்க போயிருக்காங்கிற மாதிரி தான் எனக்கு படுது. மற்றபடி திட்டங்கள்லாம் வாங்கிட்டு வர்றாரு, அதுல சந்தேகம் கிடையாது. அதே மாதிரி தான் தமிழ்நாட்டிலையும் பாஜக அணியில என்னையும் சேர்த்துடுங்க என்னையும் சேர்த்துடுங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து இன்னைக்கு வரைக்கும் எடப்பாடி தூது தான் விட்டுட்டு இருக்காரு. அது உண்மையான விஷயம் தான். ஜி கே வாசன் அவர்கள் வந்து அவரை பார்த்தது அதுக்கு தான். அது மூலமா சில முன்னெடுப்பு எடுத்ததும் இல்லை. வெளியே போய் இவர் ஜெயக்குமார் என்னத்தையே சொல்லிட்டு இருப்பாரு. உண்மையான விஷயம் அவங்க அவசரப்பட்டு வெளியே போயிட்டுட்டோம் போயிட்டோம். ஆனா பாஜக அணியில இருந்தா மட்டும்தான் நமக்கு சீட்டு கிடைச்சிருக்கும். இப்ப நம்ம தனியா நின்று ஒரு இடத்துல கூட வெற்றி பெற போ போகிறது இல்லை. ஆனா பாஜக அணியில இடம்பெற போகக்கூடிய அந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய அணி, அப்புறம் வந்து தினகரன், இவங்க எல்லாம் நின்று கண்டிப்பாக நாலஞ்சு நாலோ அஞ்சோ எம்பிக்களை அவங்க வெற்றி பெற்றுருவாங்கிற பயம் இன்னைக்கே திரு எடப்பாடி பழனிசாமிக்கு தமிழகத்துல வந்துட்டு. ஆனா உண்மையும் கூட நீங்க ஒரு விஷயத்தை பாருங்க, ஆஹ் இவரு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து சிவகங்கை தொகுதியில நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட அது மாதிரி தான் சொல்றாங்க, நிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மனுஷன் வெற்றி பெற்றுவார். ஆர்கே நகர்ல திமுகவை டெபாசிட் வாங்கி ஓட ஓட துரத்துனார் அவரு. உங்களுக்கெல்லாம் நல்ல நினைவு இருக்கும். அப்படிப்பட்டவர் அங்க ஒரு தொகுதியை கொடுத்து அவரால் வெற்றி பெற முடியாதா? அதெல்லாம் அந்த சூத்திரமெல்லாம் அவருக்கு நல்லா தெரியும். அதனால அடிச்சு நொறுக்கி அவர் வந்துருவார். மக் இன்னொன்னு அவருடைய சமுதாய செல்வாக்கு அவங்க அதிகமா இருக்கு, பக்கா பெரிய பலம் அவங்களுக்கு அது. அதனால அவங்க எத்தனை சீட்டு வாங்கினா, அதே மாதிரி நீங்க ஓபி ரவீந்திரநாத் வந்து தேனியில் என்ன கெட்ட பேரே இல்லை அவருக்கு, அந்த மனிதருக்கு கெட்ட பேரே இல்லை. ஆனா நீங்க வந்து கரூர்ல வந்து இந்த ஜோதிமணி நின்றுச்சுன்னா துரத்தி துரத்தி அடிச்சு விடுவாங்க. எங்க போனாலும் எலெக்ஷன்ல பாருங்க அடிதான் கிடைக்கும், ஏற்கனவே ஆரம்பிச்சு விட்டாங்க. ஆனா இவருக்கு வந்து இவர் ஈஸியா வெற்றி பெற்றுவார். அதான் அவருடைய இது. அப்போ இந்த ஓபிஎஸ்க்கு மேல உள்ள ஓபிஎஸ் எத்தனை சீட்டு வாங்கினா நாலோ மூணோ நாலோ அஞ்சோ வெற்றி பெறாங்கன்னு வச்சிருங்களா, நாங்க தான் உண்மையான அதிமுக மக்கள் மத்தியில பதிவு பண்ணிடுவாங்க. எடப்பாடி என்ன ஆவார்? ஒண்ணுமே இல்லாம தான் போவார். இதான் சூழ்நிலைங்க. நான் ஒரு இது உதாரணத்துக்கு இதை மறுபடியும் சொன்னேன். ஆந்திராவை பொறுத்த மட்டும் பாஜக கூட அணி அமைக்கிறதுல தான் மற்ற ரெண்டு பிரதான ரெண்டு கட்சிகளுமே முயற்சி பண்றாங்க. காங்கிரஸ் விட்டுங்க அங்க இல்ல. அந்த இது ஜெகன்மோகன் ரெட்டியும் சரி சந்திரபாபு நாயுடு அவர்களும் வந்து பாஜக கூட போனாதான் நமக்கு வந்து எதிர்காலம்னு நம்புறாங்க. அப்படி எடுத்துடுங்க, அதுதான் கரெக்டா இருக்கும். அதனால அவங்க போய் சந்திக்கிறாங்கிறதான் உண்மை.
இப்போ தமிழ்நாட்டுல நிலவரம் வந்து திரு திருப்பி இந்த வருடமும் ஆர் என் ரவி வந்து வெளிநடப்பு செய்தாரு. வந்து அப்போ அப்பாவை வந்து அவர் பேசுற போது தான் வெளிநடப்பு செய்தாரு. அப்பாவை வந்து நிவ வெள்ள நிவாரணம் வந்து ஐம்பதாயிரம் கோடி தரலங்கிற மாதிரியும், அங்க இருந்த இவங்க அசம்பிளியில தமிழ்நாடு அசம்பிளியில இருந்தவங்க எல்லாருமே ஆஹ் சர்வார்கர் அண்ட் கோட்ஸே மாதிரி தான் இருக்கிறவங்க மாதிரி சொன்னோடனே ஆர் என் ரவிக்கு வந்து அது அந்த அந்த மாதிரி விஷயங்கள் வெளிப்படையா இது பண்ணது பிடிக்காம அவர் படிச்சதுமே படிக்கிற போது சொன்ன என்ன சொன்னார்னா, இந்த இதுல அவங்க கொடுத்ததை என்னால படிக்க முடியாது, ஏன்னா அது கான்ஸ்டிடியூஷனுக்கே எதிர்மறையா இருக்கிறதுனால நான் வந்து இதோட என் பேச்சை முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு உட்கா உக்காந்துட்டாரு. அதுக்கப்புறம் அப்பாவும் பேச சொல்ல இந்த மாதிரி பேசவும் ஆர் என் ரவி வெளிநடப்பு செய்தாரு. இது இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா இந்த வருடமும் ந- ஜனகணமன பாடாம ஒரு அந்த மாதிரி கரெக்டா முடியாம வெளிநடப்பு மாதிரி ஆகிட்டு. அதனால நீங்க இதை இதை எப்படி பாக்குறீங்க? உங்க கண்ணோட்டம் எப்படி?
கண்டிப்பா. அதாவது குரங்கு கையில பூ மாலை கொடுத்ததா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் தமிழக சட்டமன்றம். அது குறிப்பா சபாநாயகர் நாற்காலி அப்படிதான் இருக்கு. ஒரு கோமாளியை கொண்டு போய் சபாநாயகர் நாற்காலியில உட்கார வச்சா எப்படி இருக்கும், அப்படிதான் இந்த அப்பாவுங்கிற ஒரு சரி. இவர் வந்து அடிப்படையில என்னன்னா, எப்பவுமே வந்து இந்த வெள்ளைக்காரனுக்கு வந்து சொம்பு தூக்கிட்டு தெரியக்கூடிய ஆள் இவர், வால் பிடிச்சிட்டு தெரியக்கூடிய ஆள், எங்க லாங்குவேஜ்ல சொல்றதா இருந்தா. ஏன்னா அவரும் எங்க ஏரியாக்காரர் அவருக்கு புரியும், அதனால சொல்றேன். அப்படிப்பட்ட ஆள். பாருங்க, வெள்ளைக்காரன் வரலன்னா இது இருக்காது, வெள்ளைக்காரன் வந்தனால தான் கல்வி வந்துச்சு, வெள்ளைக்காரன் வந்தனால இது வந்திருக்காது, கிறிஸ்தவ மரம் வரலன்னா இது கல்வியை கிடைச்சிருக்காது, பாதிரியார்கள் தான் இந்த கல்வியெல்லாம் அங்கே நட்டு வச்சாங்க, இந்த கதையில இந்த மதமாற்ற கும்பல் தான் எல்லாமே பண்ணிச்சு. இவர் கிறிஸ்தவரம் போயிட்டாரு, அது ஒளிஞ்சு போட்டோம். ஆனா இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறது இது அடிப்படையில அவரோட மனசுல உள்ள விஷயம். சொன்னதுல முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, அந்த அவர் பேசும்போது சபாநாயகர் என்ன பேசினார் தெரியுமா? நீங்க வந்து ஒரு பாயிண்ட், நீங்க ஐம்பதாயிரம் கோடியை வாங்கிட்டு வாங்கினாரு. கவர்னருக்கு வந்து அதான் வேலை. சரி, அது இருக்கட்டும், வாங்கிட்டு வர்றது ரெண்டாவது. அவர் வாங்கிட்டு வர்றதுன்னா உங்களால முடியலைன்னு அர்த்தம். நீங்க எல்லாம் கிளம்பி வீட்டுக்கு போங்க, அப்ப அவர் வாங்கி தருவார். நீங்க எல்லாம் கிளம்பிருங்க ராஜா. அப்ப அவர் வந்து ஆட்சியெல்லாம் விட்டுட்டு எங்களால முடியலை ஏலதை அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியை விட்டுட்டு நீங்க வெளியே போங்க, கவர்னர் ஆட்சி வரும், கவர்னர் வாங்கிட்டு வருவார். அப்பதானே அவருக்கு அதிகாரம் கையில கிடைக்கும், அப்பதானே அவரு அந்த லாஜிக் படி கரெக்டா இருக்கும். அப்புறம் ஐம்பதாயிரம் கோடி இங்க என்ன அலுவல் இருக்கு? இங்க இங்க சென்னையில வெள்ளம் வந்துச்சு, அதுவே உங்களுடைய நாலாயிரம் கோடி கொடுத்ததுக்கு இன்னைக்கு வரைக்கும் கணக்கு காணிக்க முடியல உங்களால. கொள்ளையடிக்கிறது இப்ப எங்களுக்கு என்னன்னா எலெக்ஷன் வருது, எங்களுக்கு கை நம நமன்னு இருக்கு. பத்து வருஷமா நான் கஷ்டப்பட்டேன், வந்து கொஞ்சம் கொள்ளையடிக்கலாம்னு பார்த்தா அது கெட்டு போச்சு. இப்ப எங்களுக்கு கொள்ளையடிக்கணும், அதுக்கு பணம் தாங்க, பணம் தாங்க. இதே தான் நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு சொல்லுங்க. ஏற்கனவே ஒரு பதினாலாயிரம் கோடி ஏதோ கொடுத்ததை வச்சு ஆறாயிரம் ரூபாய் எல்லாத்தையும் கொடுத்து விட்டீங்க. இப்ப அது பிறகு இன்னும் நான் வந்து ஏதாவது கொடுக்கணும், இதே இதுலதான் போறாங்க. அதுல இதுல வந்து இவர் பேசும்போது ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருந்தாரு, வீரசாரர், சபாநாயகரை நேரடியாக பயன்படுத்தியிருந்தார், வீர சாவர்கருடைய வழி வந்தவர், அது மாதிரி கோட்சேவுடைய வழி வந்தவர் சபா இவரு கவர்னரு, அதனால நீங்க வந்து இப்படி அந்த மாதிரி கொண்டு வந்தார். அவருடைய வீர சாவர்கருடைய வழி வந்த சாவர்கர் வழி வந்தவங்க நீங்க, அதனால நீங்க இப்படித்தான் இருப்பீங்க மாதிரி சொன்னார். என்னுடைய மனசுல என்ன படுத்து தெரியுமா, ஒரு சாமானியனா சாவர்கர் யாரு? சுதந்திர போராட்ட வீரர், மாவீரர், மிகப்பெரிய சுதந்திர போராட்ட தியாகி, அவர் மிகப்பெரிய வீரன். அதாவது அந்தமான் ஜெயில இப்படி தூக்கி கையை ரெண்டையும் தூக்கி வச்சு ரெண்டு கையிலையும் விலங்கு மாட்டி நிக்க நிக்க தூங்குறதுக்கு உட்கார கூட முடியாம நிக்க வச்சு ஜெயில விலங்கு மாட்டின மாட்டப்பட்ட ஒரே நபர் வந்து இந்திய வரலாற்றிலேயே சுதந்திர போராட்ட வீரர்கள் அவருக்கு மட்டும்தான். வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களுக்கு செக்கெழுத்தாரு, கல் உடைச்சாரு, இது வேற மாதிரி. ஆனா அங்க நிக்க வச்சு ஒருத்தன் உட்கார கூட இல்லாம ஆக்குனது. அவருக்கு நாலு நாள் பேப்பர் கொடுத்தா அந்த பேப்பர்ல அவர் என்னதாவது குறிப்பு எடுத்து விடுவாருன்னு சொல்லி பேப்பர் கூட தவிர்த்த தவிர்க்கப்பட்ட நபர் அவருக்கு மட்டும்தான். அவர் பூதா சோத்துல குறிப்பு எழுதி வச்சிருந்தார். அவர் இப்ப அடைஞ்சிருந்த அந்த சிறை வாசம் வந்து மிகப்பெரிய கொடுமையான ஒரு இது. எதுக்காக வேண்டி அவர் பண்ணார்? அவரு குடும்பத்துக்காக வேண்டி பண்ணாரா? இன்னொரு சின்ன தகவல் சொல்றேன் அவரை பத்தி சொன்னனால.
இங்க இருந்து நம்முடைய வ உ சி வா வாவேசு ஐயர் அவர் வந்து சென்னை மாநகரத்துல மா சென்னை மாகாணத்துல வந்து நம்பர் ஒன் ஸ்டூடெண்டா பா பாஸ் பண்ணாரு லாவில், சட்டத்துல. பாஸ் பண்ணி முடிஞ்ச உடனே என்ன பண்ணாருன்னா சிங்கப்பூர் போனார். அவரு கல்யாணம் முடிஞ்சிட்டு அதுக்கு இடையில சிங்கப்பூர் போனார். அங்க போன உடனே அவங்க சொந்தக்காரங்க எல்லாம் இருந்து சொன்னாங்க, ஒரு யோசனை சொன்னாங்க, நீ லண்டன்ல போய் பாரத்ல படிச்சேன்னா உலக அளவுல நீ சட்டம் பேசலாம், வக்கீல் தொழில் நடத்தலாம், நீ இன்னும் நல்லா சம்பாதிக்கலாம்னு சொன்ன உடனே இவர் உடனே அப்படி சொல்லி இவங்க வந்து நிறைய அனுப்பி லண்டனுக்கு விட்டாங்க. லண்டனுக்கு போயிட்டார். அங்க போன உடனே அங்க இந்தியன் ஹவுஸ்ன்னு ஒண்ணு, அதாவது இந்திய மாணவர்கள்லாம் தங்கக்கூடிய ஒரு ஹவுஸ், அந்த ஒரு ஹாஸ்டல். அந்த ஹாஸ்டல்ல அந்த இவரும் போனார். அங்க அங்க போன உடனே புது மாணவர் இவரு யாரு, வாவே வாவேசு ஐயர். நேரம் அங்க போன உடனே நீங்க போய் அங்க வார சாவர்கர்னு ஒருத்தர் அந்த ரூம்ல இருக்காரு, அவரை எல்லாரும் பெருமையா சொல்றாங்க, அவரை போய் பாரு அப்படின்னு சொன்னாங்க. இவர் நேரா போய் அவரை போய் பார்த்தாரு. போன உடனே போய் பார்த்தாரு, மேலங்கிலையும் வீர சாவர்கரோட மேலங்கிலையும் பாக்குறாரு. வாவேசு ஐயர், வாவேசு ஐயர் ஃப்ரம் தமிழ்நாடு எல்லாம் சொன்னாரு. சரி ஓகே, என்ன விஷயமா வந்திருக்கேன்னு கேட்கிறாரு. கேட்கும்போது நான் அங்கே லா படிக்க வந்திருக்கேன். என்ன படிக்க, என்ன பாரத்ல படிக்க போறேன். சரி பாரத்ல படிச்சு என்ன பண்ண போறீங்கன்னு கேட்கிறாரு. நான் பெரிய லாயரா வர போறேன். லாயராகி என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டார். நான் உலக அளவுல பெரிய வக்கீல் தொழில் நான் செய்ய போறேன். செய்து அப்படி உலக அளவுல வக்கீல் தொழில் பல நாடுகள்ல போய் வக்கீல் தொழிலெல்லாம் பண்ணி என்ன செய்ய போறீங்க? நிறைய சம்பாதிக்க போறேன். சம்பாதிச்சு நான் நல்லா ஜாலியா சந்தோஷமா இருப்போம். அப்ப இந்த நாடு எப்படி நாசமா போனா உனக்கு கவலை இல்லை அப்படி தானேன்னு சொல்லுவார். பதில் இதுதான் வீர சாவர்கர் அவர் சொன்ன ஒரே வார்த்தை தான். அப்ப இந்த நாட்டை பத்தி உங்களுக்கு அக்கறை இல்லை, இந்த நாடு எப்படி நாசமா போனாலும் உங்களுக்கு கவலையே இல்லை, இப்ப இந்த நாடு எப்படி அடிமைப்பட்டிருக்குங்கிறது கூட உங்களுக்கு ஞாபகத்துல இல்லை. நீங்க வாட்டிங்க சம்பாதிக்கணும், நீங்க திங்கணும், உங்க குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும், இதை தவிர வேற எதுவுமே உங்களுக்கு கிடையாது அப்படின்னு இந்த மாதிரி ஒரு தீய பத்த வச்சது அந்த வீரராதா வீர சாவர்கர். இந்த வார்த்தையை கேட்ட அந்த நிமிஷத்துல மாறினவர் தான். அது பிறகு கடைசி வரைக்கும் அவர் மிகப்பெரிய ஒரு சுதந்திர போராட்ட வீரர் தான். எரிமலைன்னு தமிழ்ல இருக்குல்ல, அதாவது Indian independent eighteen fifty seven அந்த புக்கை எழுதுன அது வீர சாவர்கர் எழுதுனதுதான். அந்த புக்கை முடிச்சதே வந்து வாவேசு ஐயர் தான். நான் எதுக்கு சொல்றேன்னா, இவ்வளவு பெரிய பாரம்பரியமானவர், இவ்வளவு பெரிய அதாவது வெள்ளைக்காரனால தேடப்பட்டவர், லண்டன்ல இருந்து தேடப்பட்டவர். அந்த புக்கெல்லாம் வெளியிடுறதுக்கு முன்னாடியே தடை பண்ணி விட்டாங்க. அதை தாண்டி தான் அவர் ஒரு புக்கை கொண்டுட்டு இவர் பாண்டிச்சேரிக்கு வந்திருந்தாரு வாவேசு ஐயர். இதெல்லாம் வரலாறு. இப்படி சுதந்திரத்துக்காக தன்னுடைய சொந்த நலன்களை அத்தனையும் இழந்து நாட்டுக்காக தேகம் பண்ணவர் வீர சாவர்கர். அவருடைய வழித்தோன்றலா இருக்கையில என்ன தப்பு இருக்கு? நீங்க யாரு? நீங்க வந்து ஈவே ராமசாமி நாயக்கருடைய வழித்தோன்றல்னு சொல்றீங்க, அவருடைய பேரன்னு சொல்லி பெருமைப்படுறீங்க. அந்த ஆளு என்ன பண்ணாரு? சுதந்திரம் வேண்டான்னு சொன்னார். நான் தமிழகத்துல, தென் தமிழகத்துல, அதாவது வாவேசு இவரு வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் அந்த ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ரெண்டுல பிறந்தார். இவர் ஈவே ராமசாமி நாயக்கர் ஆயிரத்தி எண்ணூத்தி எழுபத்தி ஒன்பதுல பிறந்தார். ஏழு வயசு இழப்பம். யாரை விட? வாவேசு இந்த வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை விட ஈவே ராமசாமி அவருக்கு வந்து ஏழு வயசு கம்மி. அப்ப ரெண்டாயிரத்துக்கு தொள்ளாயிரத்துக்கு பிறகு வந்த காலகட்டத்துல அப்ப எவ்வளவு அவரை விட இவர் வேகமா களத்துல இறங்கி சுதந்திர போராட்டத்துக்கு பங்கெடுத்திருக்கணும்ல. ரெண்டாயிரத்து தொள்ளாயிரத்தி எட்டுல வந்து வாவே வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்களை கைது பண்ணிட்டாங்க. எது கைது பண்ணாங்க? ரெண்டு கப்பல் விட்டார். எது கப்பல் விட்டார்? வெள்ளைக்காரன் கப்பல் விட்டா கொழும்புக்கு, அந்த தொழிலை முடக்கணும், அதுக்கு சுதேசி கப்பலை விட்டாரு. சுதேசி உணர்வையும் தூண்டினார். கோரல் மில் தூத்துக்குடியில உள்ள கோரல் மில், வெள்ளைக்காரன் மில், அந்த மில்லுல வேலை பார்த்த தமிழர்களுக்கு வெள்ளைக்காரன் கோர்ட்லயே வாதாடி வெள்ளைக்காரன் நீதிபதி வாயினாலேயே அந்த அவங்களுக்கு உரிமையை வாங்கி கொடுத்தாள். முதல்ல தொழிலாளர்களுக்கான ஒரு சங்கத்தை ஏற்படுத்தினதே வா வ உ சிதம்பரம் பிள்ளை அவர்கள் தான். அப்போ இப்படியெல்லாம் சுதந்திரத்துக்காக இவங்கெல்லாம் போராடும் போது ஈவே ராமசாமி நாயக்கர் வந்து சுதந்திரமே வேண்டான்னு சொன்னார். அவர் சா சுத அதை விட சுதந்திரம் கொடுக்க முன் வந்தவரை நீங்க லண்டன்ல இருந்தாவது தமிழகத்தை, சென்னை ராஜஸ்தானியை மட்டுமாவது லண்டன்ல இருந்து ஆட்சி செய்யுங்க, நாங்க உங்களுக்கு கொத்தடிமையாகவே இருக்க ஆசைப்படுறோம்னு சொன்னாலும் ஈவே ராமசாமி நாயக்கர். ஒரு சுதந்திரம் கொடுத்தா ஒரு குண்டூசு கூட தயாரிக்க முடியாதுன்னு சொன்னவங்க இவங்க நாற்பத்தி நாலுல தீர்மானம் போட்டு அனுப்புனவங்க. இங்க இருந்து லாகூர்ல போய் ஒரு முகமது அலி ஜின்னாவை பார்த்து நீ வந்து பாகிஸ்தானி தனிநாடு கேளு, நான் வந்து திராவிடஸ்தான் சொல்லி தமிழ்நாடு கேட்கிறேன்னு சொன்னாலும் ஈவே ராமசாமி நாயக்கர். கடைசியில ஒரு வழியா சுதந்திரம் கிடைச்ச பிறகு கூட சுதந்திர தினத்தை கருப்பு தினமா அனுசரிச்சு அனு அனுசரிச்சுட்டு இருந்த ஆளு அவரு, கடைபிடிச்ச ஆளு அவரு. சாகிறது வரைக்கும் சுதந்திர தினத்துக்கு தேசிய கொடி ஏத்துனதும் கிடையாது, அதுக்கு மரியாதை பண்ணதும் கிடையாது. ஆனா கருப்பு கொடி ஏத்துனாரு. இப்படிப்பட்ட ஆளு இவருடைய வழித்தோன்றல்கள். அதனாலதான் இவங்க திமுகவினுடைய தலைமை அலுவலகத்துல ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் சுதந்திர தினத்தன்று தேசிய கொடியை ஏற்றியதே இல்லை. இப்படிப்பட்ட ஜென்மங்களுக்கு வீர சாவர்கரை பத்தி என்ன தெரியும்? இவங்களுக்கு பேசுறதுக்கு என்ன அருகதை இருக்கு? சுதந்திர தினத்தை கருப்பு தினமா கடைபிடிக்க இவங்க முத ஆட்சியாளராக இருக்கிறதே தமிழகத்துக்கு அவமானம். இதை விட ஒரு கேவலம் வேற எதுவுமே தமிழனுக்கு இனிமே வராது. இதான் கடைசி காலம், இதோட அவங்கள ஓரம் கட்டிடுவாங்க. அதனால இது வந்து வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஏதோ வீர சாவர்கர்னு சொன்னா நக்கல் கிண்டல். அதே மாதிரி அவர் வந்து கடைசியா வந்து கவர்னர் அவர்கள் ஆர் என் ரவி அவர்கள் வந்து எழுந்திருச்சு இவர் இந்த மாதிரிலாம் பேசின உடனே சரி அவருடைய இது கௌரவத்தை காப்பாத்துறதுக்கு அவர் உடனே எழுந்திருச்சு வெளிநடப்பு பண்ணி வெளியே போறாரு. அதுவே ஒரு தமிழக சட்டசபைக்கு அவமானம், தமிழர்களுக்கு அவமானம். அவர் வெளிநடப்பு பண்ணிருக்க கூடாது, அதை மாதிரி இவங்க நடந்திருக்க கூடாது. ஆனா அவர் எழுந்திருச்சு போறாரு. இந்த ஆளு கொழுப்பு, இதெல்லாம் அதிக பிரசங்கித்தனமான கொழுப்பு அப்பாவுக்கு. என்ன வார்த்தை பயன்படுத்துறாரு தெரியுமா? கடைசியில சுதந்திர இது தேசிய கீதம் பாடுவாவ. என்னங்க இது, இந்த நாட்டுல இருக்காங்களா இல்லையா அவங்க? அப்ப இவங்களுக்கு எப்படிப்பட்ட மய மனநிலையில உட்கார்ந்து இருக்காங்க? கவர்னர் வேற இந்த ஈர வெங்காயம் கடைசியில போடுவாங்க. இந்த ஊர்ல ஒரு இது சொல்லுவாங்க, கடைசியில சோறு போடுவாங்க, வந்து சாப்பிட்டு போங்கன்ட்டு. அதை பிச்சை எடுக்க வருவாங்கல்ல அவங்க, கல்யாண வீடு, சடங்கு வீடு, இந்த மாதிரி விசேஷ வீட்டுக்கு கிராமத்துல எங்க ஏரியால எல்லாம் வந்தாங்கன்னா, அதான் தென் மாவட்டங்கள், கன்னியாகுமரி திருநெல்வேலி மாவட்டங்கள்ல வந்தாங்க, கடைசியில வருவாங்க. வரும்போது நீ கடைசியில போடுவாங்க, சாப்பிட்டு போங்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த அந்த ஸ்லாங்ல சொல்றாரு, அந்த தொனில சொல்றாரு அப்பாவு. எப்படிப்பட்ட திமிரு இதெல்லாம். ஆனா இதெல்லாம் ரொம்ப ஓவர். இதெல்லாம் பேசிவிட்டு கடைசியில வந்து இன்னொன்னு, இவங்க ஐம்பதாயிரம் கோடி நீங்க போய் வாங்கிட்டு வாங்கன்னு நாங்க கேட்கலாம், யாரு கவர்னர் போய் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லணுமா? இவங்களுக்கு அவர் கவர்னர் வீட்டு வேலை. முக்கியமான ஒரு விஷயம், கவர்னர் வந்து ஆலோசனை சொல்லலாம் முதலமைச்சருக்கு, முதலமைச்சர் கவர்னருக்கு ஆலோசனை சொல்ல அருகதை கிடையாது, சட்டத்துல அப்படி இடமும் கிடையாது. இவர் வந்து அவர் என்ன சொல்றாரோ அந்த ஆலோசனைகளை கேட்டுக்கலாம், கேட்டுக்கலாம், கேட்காம போகலாம், என்ன வேணாலும் பண்ணலாம். ஆனா ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல அவரு இருக்கார். இவங்க வந்து கவர்னர் உரைன்னு சொல்லி, அதாவது சபா கவர்னர் உரைன்னு சொல்லிட்டு எழுதி கொடுக்கல என்ன இருக்கணும்? திட்டம் இருக்கணும், சாதனை இருக்கணும், இல்ல கொள்கையை சொல்லணும், அதானே சொல்லணும். ஆனா இது எதுவுமே இல்லையே. ஜல் ஜீவன் திட்டத்துல ஒரு பத்தொன்பதாயிரத்தி சில்லற கோடி ரூபாயை நாங்க செலவழிச்சோம், அதன் மூலமா ஒரு கோடி குடும்பங்கள் வீடுகளுக்கு நாங்க வந்து சுத்தமான குடிநீர் இணைப்பை நாங்க கொடுத்தோம். அது திட்டம் யாரு கொண்டு வந்தது? பிரதமருடைய திட்டம். பாராளுமன்றத்துல அதுக்கு நிதி ஒதுக்கி அதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன முத்திரை குத்திட்டு அலையிற இந்த ஸ்டிக்கர் ஒட்டிட்டு அலையிற இந்த கும்பல் இதை போய் எழுதி கொடுத்தா அவர் எப்படி வாசிப்பாரு? சிஏக்கு எதிராகத்தான் நாங்க எடுப்போம், இந்த நிலைப்பாடு எங்க அரசினுடைய இதை இதை எப்படி இது கவர்னர் எப்படி வாசிப்பாரு? இதே மாதிரி அவ்வளவும் பொய் பொய்யா எழுதி கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு பேராகிராஃப்லையும் பொய் இருக்குன்னு முதலே சொல்லியிருக்காருல, தப்பு தப்பா எழுதி வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்காரு. அப்ப அதை வந்து தப்ப திருத்தணும். நோக்கமே தப்ப திசை மடை மாற்றணும் அப்படிங்கிறது நோக்கமே. அதே மாதிரி சமூக நீதியில நாங்க தான் உயர்ந்த இதுல இருக்கோம். என்ன அந்த வேங்க வயல்ல இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளி யாருன்னு தெரியாது. இவங்க எம்எல்ஏ பல்லாவரம் எம்எல்ஏ கருணாநிதியுடைய பையன் வந்து பையனும் மருமகளும் சேர்ந்து வந்து ரேகாங்கிற ஒரு பட்டியலின சமுதாய பெண்ணை வந்து கொடுமைப்படுத்திருக்காங்க. இது வரைக்கும் அதை கண்டு இது வரைக்கும் அதுக்கு தீர்வே கிடையாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாங்க வந்து சமூக நீதியில நம்பர் ஒன்னு தமிழ்நாடு, பொருளாதார வளர்ச்சியில தொழில் வளர்ச்சியில நம்பர் ஒன்னு, வெளிநாட்டு முதலீட்டுல நம்பர் ஒன்னு. எப்படி நம்பர் ஒன்னா இருக்கு? அப்போ என்ன குஜராத் எத்தனாவது இடத்துல இருக்கு, ஊபி எத்தனாவது இடத்துல இருக்கு? இதெல்லாம் உண்மையை சொல்லணும்ல. பொய் பொய்யா எழுதி கொடுத்துட்டு வாசிங்கன்னா அவரு அவர் படிக்காத ஆளா உங்களை மாதிரி முட்டாளா இருந்தா வாசிட்டு போவாரு. அவர் வந்து ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தவர், அவருக்கு எல்லா கதையும் தெரியும். அப்ப உண்மையை மட்டும் எழுதி கொடுத்தீங்கன்னா வாசிச்சுட்டு போயிருப்பாரு. இதை விட கொடுமை என்னன்னா, அவரு வந்து இவங்க எழுதி கொடுத்த அந்த உரையே வாசிக்கவே இல்லை, உரையை படிக்கவே இல்லை. அப்ப அவரு நீங்க அரசாங்கம் கொடுத்த உரையை அவர் படிக்கல. அவர் திருக்குறளை சொன்னார், திருக்குறளை சொன்னாரு, இன்னும் சில தகவலை சொல்லி ரெண்டு நிமிஷத்துல முடிச்சிட்டாரு. அப்புறம் கவர்னர் உரைக்கு எப்படி நீங்க நன்றி உரை சொல்றீங்க? அதை விட கேவலம் என்னன்னா, அவர் அதனுடைய மொழியாக்கங்கிற பேர்ல அந்த இவங்க தயாரிச்ச உரையை எப்படி வாசிக்கிறீங்க? எவ்வளவு பெரிய பித்தலாட்டம் இது. அவர் சொன்னாதானே அதை வாசிக்க முடியும். அவர் நீங்க எழுதி கொடுத்ததுல அவர் ஏதாவது திருத்தம் பண்ணியிருந்தா அதுல திருத்தம் பண்ணி அதுக்கு தமிழாக்கத்தை மட்டும்தானே நீங்க வாசிருக்கணும் கவர்னர். அவர் போன பிற்பாடு அவரு எழு அவருக்கு நீங்க தயாரிச்ச உரையர் கவர்னருடைய தமிழாக்கம்னு சொல்றது எவ்வளவு ஒட்டுமொத்த தமிழனை எட்டு கோடி தமிழனுக்கு தலையில முளை வரைக்கிற விஷயமா இல்லையா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறானது. மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் லைவ்ல விட்டுருக்கணும். அதான் நீங்க லைவ்ல விட மாட்டேங்கிறீங்க. எதிர்கட்சியா இருக்கும்போது சொன்னீங்க. எதை விட முக்கியம், இந்த இவர் முதலமைச்சரா மு க ஸ்டாலின் வர்றதுக்கு முந்தின வருஷம், அதுக்கு முந்தின வருஷம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இருபத்தொன்னு இந்த வருஷங்கள் எல்லாம் இவர் என்னத்தை சொல்லியிருந்தாரு கவர்னர் உரையில? ஒவ்வொரு கவர்னர் உரையும் புறக்கணிச்சுட்டு வெளியே போனாங்களா இல்லையா? என்ன காரணம் சொன்னாங்க? அரசாங்கத்தினுடைய இதா இருக்கு, அரசாங்கத்துக்கு எடுபடி வேலை பாக்குற மாதிரி இருக்கு, அரசாங்கத்தினுடைய அரசாங்கத்துக்கு கூட சொல்ல அதிமுகவினுடைய எதை இது சொல்றாங்க இந்த இதுல, அதை நாங்க ஏத்துக்க மாட்டோம் இப்படியே தானே சொல்லிட்டு பொய் பொய்யா சொல்றாங்க, உண்மையே சொல்லல, இது நல்லா இதை அரைக்கிறாங்க, இப்படியே தானே சொல்லிட்டு போனாரு மு க ஸ்டாலின் பிரஸ் மீட்ல சொல்லிட்டு சொல்லிட்டு ஓடி போனார்ல. அப்புறம் இப்ப மட்டும் எப்படி வந்து அரச திமுக எழுதி கொடுத்ததை வாசிக்கணும்னு எப்படி எதிர்பார்க்கறீங்க? உண்மையை எழுதி கொடுங்க, அரசாங்கத்தினுடைய உண்மையான திட்டங்கள் இதை சொல்லுங்க. சாதனைகளை சொல்லணும்னா முதல் சாதனை இருந்தா தானே சொல்ல முடியும். நாங்க வந்த உடனே ஒரு ரெண்டாயிரம் ஒரு ஒரு ஐநூறு அறுநூறு கோயில்களை ஒடிச்ச உடச்சி சாதனை, அதை எழுதி கொடுத்தா வாசிச்சிருப்பாரு. தமிழகத்துல நாங்க வந்த உடனே க கடனை வந்து எட்டு எட்டு கோடி எட்டு எட்டு லட்சத்து நாற்பதாயிரம் கோடிக்கு கொண்டு சேர்த்துட்டு இருக்கோம், இந்த வருஷத்தோட வரப்போகுது, இவ்வளவு பெரிய கடனாளியா மாத்திட்டு இருக்கோம்னு சொன்னா வாசிப்பாரு.
தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுடைய இதெல்லாம் வந்து டாஸ்மார்க் மூலமா எல்லா இளம் விதவைகளை உருவாக்கிட்டு இருக்கோம், பெண்கள் எல்லாம் த தமிழச்சி எல்லாம் தாலி எடுத்துட்டு இருக்குன்னு சொன்னீங்கன்னா அது உண்மையா இருக்கும். அப்ப நீங்க சாதனையே இல்லை, அப்ப என்ன செய்ய முடியும்? மோடியுடைய ஜல்ஜீவன் திட்டத்தை தான் கொண்டு வாசிக்கணும். அல்ல, இது வந்து தவறான ஒரு இது. திமுகவினுடைய அழிவு, திமுக ஆட்சி, இந்த திராவிடியா மாடல் ஆட்சி முடிவுக்கு வருதுன்னு சொல்லி நம்ம நம்பிக்கலாம்.
உங்களோட கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. ஜெய்ஹிந்த்.
நன்றி, நன்றி, வணக்கம்.